உஸ்தாத், கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பேரில் வந்து கொடி ஏற்றுறாங்களே, அந்த கொடியை வந்து ஏற்றுறது மார்க்கத்தில் கூடுமா கூடாது?
ஏன்னா இன்னைக்கு கௌசலாலும் ரலியல்லாஹு அவங்களுக்காக வேண்டி கொடியேற்றுறதெல்லாம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சில ஊர்களில் நீங்கள் பார்க்கலாம், இந்த ஐயம்பேட்டை, ராஜகிரி இந்த மாதிரி ஊர்களெல்லாம் மோ ரபியுல் அவ்வல் வந்துட்டால் கொடியேற்றுவாங்க. கௌசலாம் ரலியல்லாஹு அவனுடைய பிறை ஒன்று வந்துட்டால் கொடியேற்றுவாங்க. ஏன்னா அது ஒரு அடையாளம். ரபியுல் அவ்வல் வந்துட்டால் பச்சை கொடி, ஆ ரபியுல் அவ்வல் பிறந்துருச்சு. அது வீட்டுக்கு வீடெல்லாம் ஏற்றுவாங்க. ஒவ்வொரு வீட்டு வாசலையும் கொடி இருக்கும் அந்த காலத்தில். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது வைங்க. அதே போல் கௌசலாம் ரலியல்லாஹு அவனுடைய கொடி இன்னைக்கு இதை போய் பிதாத்து கொடி பிதாத்து அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னவங்க அவங்க ரோட்டுக்கு ரோடு கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் சம்மந்தம் இல்லாமல் ஆகி போச்சு. ரோட்டுக்கு ரோடு கொடி, ஒரு இடத்த கூட்டம் நடத்துவாங்க, அந்த ரோடு ஃபுல்லாக கொடியாகவே இருக்கும். என்னப்பா ஒரு கொடிக்கு ஆதாரம் கேட்டால் நீ இவ்வளோ கொடி வச்சுருக்கிற, இதெல்லாம் பிதாத்து பிதாத்து எல்லாம் பிதாத்து பிதாத்து. என்ன சொல்கிற ரெண்டு மூணு பேர் தான் அந்த வஹாபியர் தான் பிதாத்து பிதாம்பாங்க. இந்த ஸ்கூலில் ஆசிரியர் பாட வகுப்பில் இருக்கிறாரு. ஒரு பையன் லேட்டாக வந்தான். ஏன்டா லேட்டாக வந்த? சைக்கிள் பஞ்சர் ஆச்சு சார் அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்தான். நீ ஏன்டா லேட்டு? சைக்கிள் பஞ்சர் ஆச்சு சார் அப்படின்னா. என்னால் அவனும் அதான் சொன்னான், இவனும் இதான் சொல்கிறான். இன்னும் கொஞ்சம் நேரம் போணுச்சு, இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்தான். நீ ஏன்டா லேட்டாக வந்த? சைக்கிள் பஞ்சர் ஆச்சு சார் அப்படின்னு. என்னால் அவனும் அப்படி சொன்னான், ரெண்டாவது சொன்னான், நீனும் அப்படி சொல்கிற. அதுக்கு அவன் சொன்னான், நாங்கள் மூணு பேரும் ஒரே சைக்கிளில் தான் சார் வந்தோம். சரியா போச்சா? இதுதான் ஒரே வார்த்தையை சொல்கிறது. மிஞ்சி போனால் இந்த மூணு பேர், அதே போல் வஹாபியாலும் இந்த மூணு பேர், ஒரு மஹல்லாவுக்கு நாலு பேர். பிற விட்டு என்ன சும்மா ஆட்டம் போட்டுக்கிட்டு நடப்பாங்க. அதனால் இவங்க தான் நிறைய இருக்கிறோன்னு நினைப்பீங்க. நம்ம ஆள் தொண்ணூத்தஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க ஒன்று அவங்க ஆளுன்னு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தெரியுதில்லை. அந்த தொண்ணூத்தஞ்சு பேரும் பள்ளியாசம் வந்து நின்றுட்டாங்கன்னு வச்சுக்கிறோங்க, நிலைமையே வேறு. அதெல்லாம் நம்ம ஆட்கள் எல்லாத்துலேயுமே. ஏன்னா சுன்ன ஜமாத்தில், சுன்ன ஜமாத்துனா தசவுஃப் ஆன்மீகம், ஆன்மீகம்னாலும் மிதவாதிகள், அப்படி தான் நம்ம போவோம். அதனால தான் அவர் ரெண்டு பேரும் உட்காந்து ஆட்டம் போட்டுக்கு நம்மளுமா அவள் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. அதான் நான் சொல்கிறது, எங்கள் இளைஞர்கிட்ட விஷயத்தை சொன்னாக்கா நடக்கிற வேலைப்பா, அதெல்லாம் ரொம்ப ஆட்டம் போடாத அப்படின்னு நான் சொல்கிறது. சரி, இங்கே கொடி அப்படிங்கிறது மார்க்கத்தில் இருக்கக்கூடியது தான், இல்லாத ஒன்று அல்ல. போர்க்காலங்களில் கொடியை யூஸ் பண்ணாங்க, அது ஒரு மேட்ரு. அந்த மேட்ருக்கு இப்போ நான் வரலை. அது அல்லாத கொடியே இருக்குதுல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி வாக சொன்னாங்க. மக்கா வெற்றி இப்போ அவங்க கையில் இருக்க மக்கா. ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டாங்க. அவங்கள்ட்ட ஒரு கொடியை கொடுத்தாங்க. ஹஜூன்கிற இடத்துல போய் ஊன்றிட்டு வாங்கன்னாங்க. ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அங்கே போனாங்க, கொடியை ஊன்றினாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், வெற்றி கொடி.
ஹஜூன் மக்காவில் எவ்வளோ இடம் இருக்குய்யா அந்த இடம்? ஹஜூன்கிற இடத்துல தானங்க ஜன்னத்துல் முஅல்லா கபுர்ஸ்தான் இருக்குது. கபுர்ஸ்தான் இருக்குதுல்ல, மக்காவுடைய கபுர்ஸ்தான் எங்கே இருக்குது? ஜன்னத்துல் முஅல்லா, அது அங்கே ஹஜூன்கிற இடத்துல தானே இருக்குது. அங்கே தானே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய புனித கபர் இருக்குது. அங்கே தான் ஊண்ட சொன்னாங்க. ஏன்னா வெற்றி கொடி அது. இஸ்லாத்திற்காக தங்களுடைய மூச்சையும் பேச்சையும் பொருள் உதவியும் செய்தவர்கள் அல்லவா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஆகவே அவர்கள் இருக்கிற இடமாக இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் ஹதீஸ் அது இல்லை. ஆனால் அவங்க இருக்கிற இடம் தான் ஹஜூன், அது தெளிவாக தெரியுது. அவங்க கொடிங்கிறது மார்க்கத்தில் இருக்கின்ற ஆகிப்போச்சு. இப்போ இங்கே ஒரு அடையாளத்துக்காக தான் இப்போ ஒவ்வொரு அமைப்புகளும் இருக்குது. அமைப்புகள், இயக்கங்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு தனி கொடியை வச்சுருக்கிறாங்க. நம்ம சுன்ன ஜமாத்து பேர் இயக்கமும் ஒரு கொடியை வச்சுருக்கு. ஏன் சுன்ன ஜமாத் பேர் இயக்கம் அப்படின்னு அடையாளத்துக்காக. மற்ற வஹாபி இயக்கங்களெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் ஏங்க இந்த கலரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க, ஏங்க கருப்பு தேர்ந்தெடுத்தீங்க, ஏங்க பச்சையை தேர்ந்தெடுத்தீங்க, நீங்கள் ஏங்க வெள்ளையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு அடையாளத்துக்காக வச்சுருக்கிறோம், பின்னணியில் ஒன்றும் கிடையாது அப்படிம்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்திய தேசிய கொடி இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னணி சொல்லுவாங்க. காவி கொடின்னா என்ன அர்த்தம், பச்சைன்னா என்ன அர்த்தம், வெள்ளைன்னா அர்த்தம், ஒரு பின்னணியை சொல்லுவாங்க. ஆனால் இந்த வஹாபிகளும் ஆ பின்ன ஏன்னா நம்ம காரணம் கேட்டுருவோமா, இந்த பின்னணிக்காக கொடி வரலாம் என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டுருவோமா, அதுக்காக வேண்டி ஆ அதெல்லாம் இல்லை சும்மா வச்சுருக்கோமாங்க. அர்த்தமற்றவர்களுக்கு அர்த்தம் தெரியாது தானே. ஆனால் நாம் அர்த்தம் உள்ளவர்கள் அர்த்தத்தோடு வைத்திருக்கிறோம் சுன்ன ஜமாத் பேர் இயக்கத்தின் கொடியை. சுன்ன ஜமாத் பேர் பேர் கொடி என்ன? கருப்பு கலர் இருக்கும், மஞ்சள் கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், பார்த்துருப்பீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்த கொடிகளுடைய நிறங்கள் அது. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஞ்சள் கொடியை உபயோகித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு கொடியை உபயோகித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை கொடியையும் உபயோகித்திருக்கிறார்கள். அவர் சுன்ன ஜமாத் பேரியக்கத்தினுடைய கொடி பறக்கிறேன்னு சொன்னால் ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் அந்தாப்பா புரிஞ்சிக்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகித்த கொடிகளுடைய கலரை தெரியணுமா, என்ன பார்த்துக்க, என்ன பார்த்துக்க. கொடி பேசுதுங்க, ஒரு வரலாற்றை சொல்லுதுங்க, ஒரு ஹதீஸை சொல்லுது அந்த கொடி. ஆகவே நாம் அர்த்தம் உள்ளவர்கள் என்பதால் அர்த்தத்தோடு அந்த கொடியின் கலரை வச்சிருக்கிறோம். அர்த்தம் இல்லாமல் சொல்லுவாங்க. சரி, ஒரு கொடிக்கு நீங்கள் ஆதாரம் கேட்டீங்க, இத்தனை கொடிகளை, இதான் பரவாயில்ல. ஒரு காரியத்தை செஞ்சு இஹ்லாஸாக செய்யணும் நம்ம மார்க்கத்தில். இப்போ எப்போ அப்படி இல்லை. ஒரு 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 ரூபாயை கொடுத்துவிட்டு ஒரு ஏழைக்கு பத்து ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க. டேய், அந்த ஒம்பது ரூபாயும் நீ மற்றவங்க கொடுத்துருக்கலாமே, ஒரு பத்து ஏழைக்கு கொடுத்துருக்கலாமே, விளம்பரம்.
சொல்லுவாங்கல்ல, சுண்டக்காய் கால் பணம், சுமை கூலி முக்கால் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்டக்காய் கால் பணம் தான் வாங்கினாரு, தூக்கிட்டு வர்றதுக்கு முக்கால் பணம் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு ரூபாய் ஏழை கொடுத்து விட்டு பத்து ரூபாயை விளம்பரத்துக்கு. இது ஒரு பழக்கம் இருக்குது வகாபிகிட்ட. தண்ணி குடி, தாகத்து தண்ணி குடிக்கிறது யாரும் விளம்பரம் சொல்லுவாங்களா? இப்போ சில இடங்களில் ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டு ரெண்டு பானையை வச்சுருவாங்க, தண்ணிக்கு போகிறவங்களும் குடிக்கணும் முடியாது. சரி அல்லாவுக்கு தான் சரிங்க ரைட்டு, அங்கே என்ன ரெண்டு கொடியை வச்சுங்க உங்கள் கொடியை, அவங்க தான் வச்சுருக்கான்னு தெரியணுமா? போச்சுல நம்ம. இப்போ தான் நான் கேட்டேன், தர்கா கொடிக்கு ஆதாரம் கேட்டீர்களே, இந்த பானை கொடிக்கு ஆதாரம் என்ன? தாங்க டக்குண்டு தாங்கங்க ஆதாரம் பானை கொடிக்கு இல்லை. அப்போ சும்மா ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாங்களே தவிர, நாம் கொடியை வைக்கிறோம்னா அடையாளம். அதுவும் பச்சை கொடி, காதிரியா தரீக்கா அவனோட அடையாளம். அது ஒவ்வொன்றும் ஒரு அடையாளம் இருக்குதுல்ல. பச்சை கொடி இருந்தால் அவன் காதிரியா தரீக்கா, காவி கொடி ஜிஸ்தியா தரீக்கா, அடையாளம், அடையாளப்படுத்துவது. அதன் அடிப்படையிலே தான் ரபியுல் ஆஹிர் மாதம் வந்துட்டால் கொடியேற்றுவாங்க. என்ன அர்த்தம்? மக்களுக்கு சொல்லுவது. கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தீனுக்காண்டி ஹித்மத்து பண்ணாங்களே, நமக்கெல்லாம் இஸ்லாம் கிடைக்க காரணமாக இருந்தாங்களே, அவங்க மறைந்த மாதம் வந்து விட்டதப்பா அப்படின்ற மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் அந்த கொடி. கொடி ஏற்றணும்னா அங்கேருந்து போவார்ல, கேட்பார், என்னங்க கொடி? ஓசலாத்த மாதம் வந்துருச்சுங்க அந்த கொடிங்க. இந்த செய்தியை நம்ம அங்கே கொண்டு போய் சேர்க்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் மீலா விழாக்கு ஏன் லீவ் விட்டாங்க இந்தியாவில்? மீ மீலா விழா தமிழ்நாட்டில், இன்றைக்கி இந்தியா முழுவதுக்கும் விழா இருக்குது. அது எவ்வளோ பெரிய சிறப்பு அது. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இன்றைக்கி விழா லீவுங்கிறோம். அந்த பிள்ளைகளும் சின்ன பிள்ளைவோ பிற சமூகத்து பிள்ளை கூட இன்றைக்கி என்ன லீவு? மீலாதுல் நபி அப்படின்னு அந்த பிள்ளைகள் சொல்லுவோம். அப்படின்னா நபிகள் பிறந்த நாள், நபிகள் பிறந்தாங்கிற செய்தியை பிற சமூகத்தினுடைய மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அல்லவா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. கொடியும் அப்படித்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.